ॐ नमो नारायणाय।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இந்த வீடியோவில் மார்ச் மாதத்துக்கான புக்கிங்கில் முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசனம், அதுக்கப்புறம் அக்காமடேஷன், திருமலை திருப்பதி ரெண்டுக்கும் அக்காமடேஷன், அதுக்கான டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாங்க. இதில் முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசனத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாம் தேதி காலைல பத்து மணிக்கு இது ஓப்பன் ஆகுதுங்க. இது மார்ச் மாதத்துக்கான புக்கிங் இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணிக்கு இது ஓப்பன் ஆகுது. டிடிடியோட அஃபிஷியல் ஆப் மூலமாக நம்ம புக் பண்ண முடியும். இது ஓரளவு சுலபமாக இருக்கும். இல்லைன்னா டிடிடியோட website T T T T Devasthanams dot A P dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நேரடியாக பண்ணலாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இதில் இருக்குது. இல்லை ஆப் மூலமாக பண்ணுறது தாங்க ரொம்ப ரொம்ப சுலபம் அது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டில் ஆப் மூலம் டவுன்லோட் பண்ணோடனே உங்களுடைய ஃபோன் நம்பர் அதில் கேட்கும். அதில் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா அதில் ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். உங்கள் பேர் எல்லாமே ரிஜிஸ்டர் ஆகிடும். அப்புறம் புக்கிங் பண்ணும்போது தனியாக நீங்கள் ஃபோன் நம்பர் போட்டு லாகின் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதே நீங்கள் வெப்சைட் மூலமாக பண்ணிங்கன்னா எவ்ரி டைம் நீங்கள் பண்ணும்பொழுதும் உங்களுடைய ஃபோன் நம்பர் போடணும். அப்புறம் உங்கள் ஃபோனுக்கு ஓடிபி வரும். அதை போட்ட பிறகு தான் வந்து புக்கிங் ஓப்பன் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இதில் பண்ண முடியும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான். மற்றபடி ரெண்டுமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். மெத்தடு, புக்கிங் மெத்தட் பார்த்தீங்கன்னா சேம் சேமாக இருக்கும். இதில் முந்நூறுவா சிறப்பு தரிசனம் மார்ச் மாதத்துக்கான புக்கிங் எந்த நாளும் கேப் கிடையாது. எல்லா நாளும் இதில் ஓப்பன் ஆகும். இந்த ஸ்லாட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது காலையிலேருந்து கொடுக்க மாட்டாங்க. முந்நூறுவா டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வந்து மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ஸ்லாட் ஆரம்பிக்கும். ரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும். ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறுன்னு வரும். நான் ஏன்னா மூணு மணி கிடையாது. மூணு மணிக்கு வந்து senior citizen, physically challenge person அவங்களாம் வருவாங்க. அது தவிர வந்து திவ்ய அனுக்கிரக ஹோமம் பக்தர்கள்லாம் வருவாங்க. கீழே அலிப்பேரில் நடக்கிற யாகம் ஒன்று, அதில் கலந்துட்டு வர பக்தர்களுக்கு மூணு மணி ஸ்லாட் தான் கொடுப்பாங்க. அதனால் மூணு மணி ஸ்லாட் மட்டும் கிடைக்காது. ரெண்டு மணிலேருந்து ஆரம்பிப்பாங்க. ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறுன்னு ஒம்பது, பத்து மணி வரைக்கும் அந்த ஸ்லாட்டு கண்டினியூஸாக போகுங்க. ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அப்ராக்சிமேட்டாக அவ்வளோ பேர் புக் பண்ண முடியும். அதில் இந்த மாதிரி தாங்க இந்த ஒரு ஒரு மாதமும் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இப்போ ஓப்பன் ஆகும் போது இருபத்தி நாலாம் தேதி காலைல பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது for the month of March. இதில் ஒரு தடவை நீங்கள் லாகின் பண்ணி பண்ணும்பொழுது மேக்ஸிமம் ஆறு பேர் வரைக்கும் பண்ண முடியும். அதில் ஒரே லாகின்ல ஆறு பேர். அந்த ஆறு பேரோட பேர், அவங்களோட மேல், ஃபீமேல், அப்புறம் ஏஜ், அதுக்கப்புறம் அவங்களோட ஆதார் நம்பர், இது எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. ஆறு பேரோடையும் கண்டிப்பாக கொடுக்கணும். எல்லாத்தையும் நீங்கள் பேப்பரில் எழுதி கையில் வச்சுங்க. இல்லைன்னா பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட படிக்க சொல்லுங்கள். ஈஸியாக புக் பண்ண முடியும். தப்பு இல்லாமல் பண்ணிங்கன்னா கரெக்டாக பண்ணலாங்க. ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா திரும்பவும் வந்து ரெக்கவரி பண்ணிட்டு திரும்ப நீங்கள் போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக புக்கிங் கிடைக்காதுங்க அது. அதனால் ஃபஸ்ட்டு பண்ணும்போதே தவறு இல்லாமல் பண்ணுங்கள், கன்ஃபார்மாக கிடைக்கும். உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க, மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. எல்லாமே பக்காவாக கொடுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு கரெக்டாக கொடுங்க. அடுத்தது வந்து லட்டு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் எவ்வளோ லட்டு வேணாலும் நீங்கள் இப்போயே பிளான் பண்ணிவிட்டு கொடுங்க. அங்கே போனால் லட்டு கொடுக்குறாங்க, கொடுக்காமலாம் இல்லை. ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்டு மூணு லட்டு எக்ஸ்ட்ரா லட்டு கொடுக்குறாங்க. ரெண்டு மூணு கவுண்டரில் நீங்கள் வாங்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் நீங்கள் வந்து லட்டு வேணும்னா நீங்கள் முன்னாடியே பிஃபோராக பிளான் பண்ணீங்க, எவ்வளோ லட்டு வேணாலும் நீங்கள் வாங்கலாம். ஐம்பது லட்டு இருபத்தஞ்சி லட்டு கூட நீங்கள் போடலாம், எவ்வளோ வேணாலும் அதில் ஆப்ஷன் வரும். கையோடு இப்போயும் நீங்கள் பணம் கட்டிடணும், அது ஒன்று தான் அதில். அதோடு சேர்ந்து பேமெண்ட்டு டோட்டலாக வந்துடும். டிக்கெட் ப்ளஸ் லட்டு காஸ்ட்டோடு சேர்த்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே ஸ்பெஷல் லட்டு தரிசனம் கிளிக் பண்ணிங்கன்னா டேட்டு கிளிக் ஆகும், டேட்டு ஓப்பன் ஆகும். டேட்டு கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது லட்டு எவ்வளோன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்து கீழே வந்து உங்கள்கிட்ட பில்கிரிம் டீட்டெயில்ஸ் மொத்தமாக கொடுங்க, அவ்வளோதாங்க. இதை கொடுத்துட்டு அடுத்து பேமெண்ட் ஆப்ஷன் தான். பேமெண்ட் ஆப்ஷனில் மேக்ஸிமம் வந்து ஜிபே யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். அவங்க வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து யூபிஐ பேமெண்ட் ஜிபே, இன்னொன்று வந்து கார்டு பேமெண்ட். கார்டு பேமெண்ட் நிறையா இருக்குங்க, கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு எதாவது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் எந்த கார்டை யூஸ் பண்ணாலும் அதில் வந்து உங்களுக்கு ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும். திரும்ப நீங்கள் சப்மிட் பண்ண பிறகு தான் உங்களால் வந்து அது சேங்ஷன் பண்ண முடியும் அமௌண்ட்டை. பட் ஜிபேல அப்படி கிடையாது. ஜிபே ஆப் ஓப்பன் பண்ண உடனே அது பாஸ்வேர்டு கேட்கும். போட்டிங்கன்னா அடுத்து வந்து டிடிடிக்கு இவ்வளோ அமௌண்ட் நாங்கள் சேங்ஷன் பண்ணலாமான்னு கேட்கும். ஓகேன்னு கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்கள் யூபிஐ ஐடி போட வேண்டியதாங்க. அந்த நம்பர் டிஜிட்டல் நம்பர் ஆறு நம்பரும் நாலு நம்பர் அதை போட்டிங்கன்னா இம்மீடியட்டாக அது வந்து பேமெண்ட் சேங்ஷன் ஆகிடும். அதிகபட்சம் ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் கூட ஆகாது. அந்த டைப் பண்ணுற ஸ்பீடு தான் உங்களுக்கு, அதுக்குள்ளே முடிஞ்சிடும். பட் கார்டாக இருந்தால் கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா ஒரு நான் முப்பது செகண்ட்லேருந்து நாற்பது செகண்ட், சமயத்தில் ஒரு நிமிஷம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி பார்த்துங்க. கார்டாக இருந்தால் நீங்கள் கார்டோட card number plus C V V number, அப்புறம் எக்ஸ்பைரி டேட்டு, அப்புறம் கார்டு ஹோல்டர் நேம், இதெல்லாம் போட்டு தான் அதுக்கப்புறமா கடைசியில் நீங்கள் சப்மிட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஓடிபி வரும். கன்ஃபார்மாக ஒரு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே உங்களுக்கு புக்கிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாங்க. அதனால் ஜிபே யூஸ் பண்ணிங்கன்னா ஓரளவு சுலபம் பண்ண முடியுங்க. ஆனால் ஜிபேங்கிறது இப்போ தாங்க சமீபத்தில் தானே வந்திருக்கு, கொஞ்ச நாளாக தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னெல்லாம் கார்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ மேஜராக எல்லாருமே ஜிபே யூஸ் பண்ணும்பொழுது நம்ம மட்டும் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு லேட்டாக வாய்ப்பு இருக்குது, அப்போ கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்க. ஜிபேக்காக நிறைய பேர் கேட்குறாங்க, ஜிபே வந்து அந்தளவுக்கு சேஃப்டி கிடையாது, தேவையில்லாமல் டென்ஷன் ஆக வேணாம்னு சொல்கிறாங்க. அது சேஃப்டிலாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. கார்டு நமக்கு பேமெண்ட் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ண முடிவு பண்ண பிறகு அப்புறம் ஜிபே வந்தோன்னாங்க கார்டாக இருந்தானுங்க, எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தான். எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்தாங்க. அது பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா அது பர்ஃபெக்டாக யூஸ் பண்ண முடியும், அவ்வளோதான். அது அதுக்கு அந்த மாதிரி தான். அதுக்கு நம்ம பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணால் அதுக்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்குங்க. தயவு பயப்படாமல் தைரியமாக அதை டவுன்லோட் பண்ணி அதை யூஸ் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக நம்ம டிக்கெட் எடுக்க முடியும். நான் இப்போ இந்த மூணு தடவை அது மாதிரி தான் டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த குழப்பமும் இது வரைக்கும் வரல. என்ன மாதிரி லட்சக்கணக்கான பேர் டிக்கெட் அதில் தாங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த முந்நூறுவா தரிசனத்தை பொறுத்த வரைக்கும் நை மத்தியானம் ரெண்டு மணி ஸ்லாட்டில் வந்து ஏகப்பட்ட பேர் ட்ரை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா அதுதான் மேக்ஸிமம் எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அடுத்தடுத்த ட்ராவல்ஸ் லைன்லாம் முடிஞ்சிட்டே இருக்கும். எட்டு மணி ஒம்பது மணி பத்து மணி ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா மே மேக்ஸிமம் ஆரம்பத்தில் புக் ஆகுதுங்க, கடைசியில் தான் புக் ஆகும். நீங்கள் நைட்டு திருமலையில் தங்க போகிறீங்க, அவங்கள ரூம் அக்காமடேஷன் எடுக்க போகிறேன்னு பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் டைம் இருந்ததுன்னா லேட்டாக கூட நீங்கள் எடுத்துங்க, ஈஸியாக எடுக்க முடியுங்க. ரெண்டு மணி ஸ்லாட்டுக்கு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் டிக்கெட் மேலே காட்டும். ஆனால் அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், அதில் வந்து நூறு நூற்றம்பது வந்துடும். அதே அதே டயத்துக்கு நீங்கள் பத்து மணி ஸ்லாட்டை பார்த்தீங்கன்னா அதே ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு டிக்கெட் அவைலபிள் காட்டும். வாய்ப்பு இருந்ததுன்னா லேட்டாக எடுத்துக்கங்க. இல்லை நான் நைட்டு தங்க போகிறதில்ல ரிட்டர்ன் ஆகிட போகிறேன்னா ரெண்டு மணி ஸ்லாட்டு பிளான் பண்ணி எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரெண்டு எந்த ஸ்லாட்டாக இருந்தாலும் மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்னாடி போனால் கூட அலோவ் பண்ணுறாங்க. அதுமாதிரி பார்த்துட்டு வரலாம். திருமலைக்கு நீங்கள் போகும்பொழுது கூட்டம் இல்லாமல் இருந்தால் ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ள சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். இல்லை கூட்டம் ஹெவியாக இருந்ததுன்னா இந்த முந்நூறுவா டிக்கெட் மட்டும் இல்லைங்க, இதே நேரத்தில் தான் இலவச தரிசனம் வருவாங்க, எஸ்எஸ்டி டோக்கன் வருவாங்க. இந்த கூட்டம் ஹெவியாக இருந்ததுன்னா தரிசனம் பார்க்கறதுக்கு ஆறு மணி நேரம் வரைக்கும் ஆகுங்க. அதற்கான வாய்ப்புகளும் சமயத்தில் நடந்துட்டு தான் இருக்குது.
அதனால் அது பிளான் பண்ணிங்க. மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து இந்த ஸ்லாட்டு முந்நூறுரூவா டிக்கெட்டுக்கு மேக்ஸிமம் ஒரு லாகினில் ஆறு பேர் பண்ண முடியுங்க. அதுக்கடுத்து திருமலையிலையும் திருப்பதிலையும் அக்காமடேஷன். இப்போ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா திருமலையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் தரிசனம் அக்காமடேஷன் எடுக்க முடியும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க. தரிசன டிக்கெட் இருந்தால் தான் அங்கே அக்காமடேஷன் எடுக்க முடியும். அந்த மாதிரி தரிசன டிக்கெட்டுங்கிறது வந்து நீ எந்த சேவையில் வேணாலும் எடுக்கலாம். இந்த எலக்ட்ரானிக் டிப்பில் ஆரம்பித்து ஆர்ஜித சேவா, அதுக்கப்புறம் அங்கப்பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன், அது மாதிரி எந்த டிக்கெட் எடுத்தாலும் சரி தான். அதாவது ஒரு தரிசன டிக்கெட் திருமலையில் தரிசனம் பார்க்கறது இருந்துச்சுன்னா என்னைக்கு டேட்டில் நீங்கள் தரிசனம் பார்க்கறத எடுத்துறீங்களோ அதுக்கு முதல் நாளும் அன்னைக்கும் ஓப்பன் ஆகுங்க. அந்த ரெண்டு நாள் ஓப்பன் ஆகும். ரெண்டு நாளுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் ரூம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் அதில் ஆப்ஷன் இருக்கும். தரிசன டிக்கெட் எடுக்கிற அன்னைக்கும் அதுக்கு முதல் நாள் ரெண்டு நாள் ஓப்பன் ஆகும். அந்த ரெண்டு நாளுக்குள்ள நீங்கள் எப்போ வேணாலும் எடுக்கலாம். இதில் ஒரே ஒரு விஷயம் பார்த்துங்க, நான் மார்ச் ஒன்றாந்தேதி நீங்கள் டிக்கெட் எடுக்கிறீங்கன்னு வச்சிங்க, அது வந்து முப்பதாந்தேதி ஓப்பன் ஆகாதுங்க. அதாவது பிப்ரவரி இருபத்தெட்டு ஓப்பன் ஆக மாட்டேங்குது. நான் ரெண்டு தடவை அது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். ஒன்றாந்தேதி அன்றைக்கி ஊஞ்சல் சேவை டிக்கெட் எடுத்திருக்கேன். அது மாதிரி ஏற்கனவே இன்னொரு தடவை ஒன்றாந்தேதி ட்ரை பண்ணேன். அப்படி பார்க்கும்போது அதுக்கு முதல் நாள் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அதாவது அதுக்கு முதல் அது வந்து முதல் மாதம் ஓப்பன் ஆகிறதுனால அது அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க போல இருக்கு. எப்போ ஓப்பன் பண்ணாலுமே அந்த ஒன்றாந்தேதி மட்டும்தான் ஸ்லாட்டு காட்டுது. அதுக்கு முதல் நாள் முப்பத்தொன்னாந்தேதியோ முப்பதாந்தேதியோ இப்போ வரப்போகிறது மா பிப்ரவரி இருபத்தெட்டு அதுவோ ஓப்பன் ஆகாது. ஒன்றாந்தேதி மட்டும் தான் ஓப்பன் ஆகும். அதனால் நீங்கள் அது வேணும் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. ஒன்றாந்தேதி விடிய காலம் நீங்கள் தரிசனம் பார்க்கணுன்னா முப்பது நைட்டு அங்கே தங்க முடியாதுங்க. டிக்கெட் கிடைக்காது, அக்காமடேஷன் கிடைக்காது. அதுக்கு அந்த மாதிரி பார்த்துங்க. ஒன்றாந்தேதினா ஒன்றாந்தேதி மட்டும் தான் ஓப்பன் ஆகும். மற்ற நாட்கள்லாம் முன்னாடியே ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடியே முதல் நாள் ஓப்பன் ஆகும், அடுத்த நாள் ஓப்பன் ஆகும். ஒன்றாந்தேதி மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. திருமலையில் ஆன்லைன் அக்காமடேஷன் எடுக்கும்பொழுது நூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுன்னு மூணு கட்டையில் ரூம் கிடைக்கும். நூறுரூவாங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வளாகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற Rambagicha guest house, Sri Varahaswamy guest house, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா கேட்டகரி. எல்லாமே மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங் தான். மூணு மாடி இருக்குது எல்லாமே. எல்லாத்துலையும் லிஃப்ட் வசதிலாம் வந்துருச்சு. இப்போ எல்லா ரூம்லேயுமே கேசர் வசதியிலேருந்து தனித்தனியாக பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே பக்காவாக செட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குங்க. பெட்டு கொஞ்சம் வந்து நார்மலாக இருக்கும். பெட்டு ரொம்ப சோஃபா இருக்காது, நார்மலாக இருக்கும். சேர் ரெண்டு பிளாஸ்டிக் சேர் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. கெய்சர் கண்டிப்பாக இருக்குங்க, எல்லா ரூம்லேயுமே இருக்கும். கோயில் வளாகத்துக்கு ரொம்ப ரொம்ப கிட்டக்க இருக்க காட்டேஜ் இதெல்லாம். இது வந்து ரொம்ப வசதியாகவே இருக்கிற காட்டேஜ். இதெல்லாம் வந்து நூறுரூவா கேட்டகரியில் வருதுங்க. அதுக்கடுத்தது ஆயிரம் ரூபான்னு பார்த்தீங்கன்னா நாலு காட்டேஜ் இருக்குது. Kausthubam guest house, Panchajanyam guest house, Nandakam guest house, அப்புறம் மாத்ருஸ்ரீ வகலாதேவி கெஸ்ட் ஹவுஸ். இது நாலுமே ஆயிரம் ரூபா கேட்டகரியில் தான் வரும். இது நாலுமே மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங், ஆறு மாடி பில்டிங் எல்லாமே. கார் பார்க்கிங் இருக்கும், பக்கத்துலேயே மொட்டை அடிக்கிற இடம் இருக்கும். அந்த மாதிரி வசதிகள் உள்ள இடம் அது. பெரிய டபுள் காட்டு ஒன்று இருக்கும். டபுள் காட்டுனா மூணு பேர் ஃப்ரீயாக படுக்கிற அளவுக்கு ஒரு மரக்கட்டில் போட்டிருக்காங்க. அது தவிர ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பங்கர் பெட்டு மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. அது தவிர பெரிய பெரிய சோஃபாஸ் ரெண்டு போட்டிருப்பாங்க. சிங்கிள் சோஃபாஸ் ரெண்டு பெருசு பெருசாக போட்டிருப்பாங்க. டாய்லெட்டை பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட் ரெண்டுமே வச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரூம் எல்லாமே. ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மாதிரி வசதி உள்ளதெல்லாம் ஆயிரம் ரூமில் இருக்குங்க. இது எல்லாமே லிஃப்ட் வசதியோடு இருக்கும். மேக்ஸிமம் எல்லா பில்டிங்லையுமே மொட்டை அடிக்கிற இடம் இருக்குது. வாசல்லே ஒரு ஃபுட் கோர்ட் ஒன்று வச்சிருப்பாங்க. ஃபுட் கோர்ட்னா நாங்கள் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஹோட்டல் இருக்கும், அருமையாக இருக்குங்க. எல்லா இடத்துலையுமே மேக்ஸிமம் வச்சிருக்காங்க. அதுக்கடுத்தது ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு. இது வந்து ஏசி ரூமுங்க. இந்த மாதிரி ஆயிரம் ரூபா காட்டேஜ் மாதிரி தான் அதுவும் இருக்கும். அது வந்து ஏசி ரூம். இதுக்கு அதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்காது. சில காட்டேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடர்னாக இருக்குது. அதாவது மாடர்னாக ரெண்டு ரூம் கூட இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு வீடு மாதிரி கூட சில வீடுகள்லாம் இருக்குது. மொத்தம் ஆறு விதமான காட்டேஜ் இதில் இருக்குது. ஒரு ஒரு காட்டேஜும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் ஒரே மாதிரி சொல்ல முடியாதுங்க, வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு. இது வந்து ஏசி ரூம், அது ஒன்று தான் பெரிய வித்தியாசம். ஒரு ஏழு எட்டு பேர் மேலே போகிறீங்க அப்படின்னா அந்த ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ரூம் எடுத்துங்க. ரெண்டு பெட்ரூம் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்படி சுலபமாக தங்கலாங்க. ரெண்டு பெட்ரூம்லையும் தங்கலாம், ஹால்லையும் தங்கலாம், அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு டாய்லெட் பாத்ரூம் தனித்தனியாக இருக்கும். வாய்ப்பு இருக்கவங்க இந்த மாதிரி பார்த்து எடுத்துங்க. நூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுன்னு இருக்குது. ஆனால் எந்த ரூம் எடுத்தாலும் நீங்கள் வந்து உங்கள் தரிசன டிக்கெட் இருந்தால் மட்டும்தாங்க கிடைக்கும். அதை மட்டும் நீங்கள் பிளான் பண்ணிங்க. அதுக்கடுத்து திருப்பதியில் பாருங்கள், திருப்பதியில் மாதிரி மாற்றிட்டாங்க. மொத்தம் திருப்பதியில் நாலு காட்டேஜ் காட்டும் ஓப்பன் பண்ணும்போது. திருப்பதியில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு நிவாசம், அப்புறம் ஸ்ரீனிவாசம், மாதவம் காம்ப்ளெக்ஸ் மாதவம் காம்ப்ளெக்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சானூரில் இருக்கிற தோலப்பா கார்டன், இது நாலுமே காட்டும். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், மாதவம் இது மூணுமே வந்து ஆன்லைனில் மாற்றிட்டாங்க. ஆன்லைன்னா தரிசன டிக்கெட் இருந்தால் தான் நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் எடுக்க முடியுங்கிற மாதிரி மாற்றியாச்சுங்க. வேறு வழியே கிடையாது. நேரடி சா டிக்கெட்டெல்லாம் இல்லை, ஆனால் ரூம் மட்டும் ஆன்லைனில் எடுக்கணும்னா அந்த மூணுலையுமே எடுக்க முடியாது. அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஒரே வாய்ப்பு வந்து திருச்சானூர் இருக்கிற தோலப்பா கார்டன். அதில் இருபத்தி நாலு ரூம் தான் இருக்குது. நான் ஏசி ரூம் நூறுரூவாயும் ஏசி ரூம் முந்நூறுவாய்க்கும் வாடகையில் கிடைக்கும். அது இருபத்தி நாலு ரூம் தான் இருக்குது. அது ஒன்று தான் டிக்கெட் இல்லைனாலும் டிடிடி தேவஸ்தானம் ரூம் வேணும்னா அது மட்டும் தாங்க எடுக்கலாம். இதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. திருமலையில் ரூம் கிடைக்கலையா, அடுத்து திருப்பதியில் ரூம் எடுக்கிறதுக்காகவே எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. அதனால் இது மூணுமே நமக்கு கிடையாதுங்க. திருமலையில் ரூம் கிடைக்கலன்னா அடுத்து அங்கே நீங்கள் என்ன செய்வீங்க, கீழே வந்து இந்த மூணு காட்டேஜில் ஏதாவது ஒரு காட்டேஜ் நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் எல்லாமே என்ன A C room, non A C room தனித்தனியாக இருக்கும் மாதவத்தை தவிர. விஷ்ணு நிவாசத்தில் பார்த்தீங்கன்னா நாலு கேட்டகரியில் ரூம் இருக்குங்க. முந்நூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பது, தொள்ளாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, நாலு கேட்டகரியில் ரூம் இருக்குது. ஏசி, நான் ஏசி, அப்புறம் சூட்டில் வந்து நான் ஏசி சூட்டு, ஏசி சூட்டு நாலு கேட்டகரியாக இருக்குது. அதேமாதிரி விஷ்ணு நிவாசத்தில் மூணு கேட்டகரியில் இருக்குங்க. இரநூறு, நானூறு, அறநூறுன்னு மூணு கேட்டகரியில் இருக்குது. மாதவம் மட்டும் தாங்க ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா மாதவம் வந்து ஏசி மட்டும்தான், நான் ஏசியே கிடையாது, ஒன்லி ஏசி. ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான். ஒன்று தொள்ளாயிரம், இன்னொன்று ஆயிரத்தி நூற்றி இருபது. இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரி தான் இருக்கும். மாதவம் அருமையாக இருக்குங்க. நீங்கள் திருமலை ரூம் கிடைக்கலங்கிற பட்சத்தில் மாதவம் ட்ரை பண்ணி எடுத்துங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் ரூமு, பெரிய ரூமாக இருக்கும். ரெண்டு கட்டில் கொடுத்துருப்பாங்க. ஒரு மூணு பேர் படுக்கிற மாதிரி ஒன்று, ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி ஒன்று, அஞ்சு பேர் ஃப்ரீயாக படுக்கிற அளவுக்கு பெரிய கட்டிலாக இருக்கும். எல்லா பில்டிங்லுமே லிஃப்ட் வசதியோட ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்குங்க. அதில் சீனிவாசம், விஷ்ணு நிவாசம் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி டோக்கன் கொடுக்குற கவுண்டர்லாம் அங்கே தான் இருக்குது. எல்லாமே வசதியான காம்ப்ளெக்ஸ் தாங்க. அதுமாதிரி பார்க்கிங் வசதி அந்த பில்டிங்குள்ளேயே இருக்குது. அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே உங்களுக்கு பார்க்கிங் வசதி, கார் பார்க்கிங்கோ இல்லை டூ வீலர் பார்க்கிங்கோ எல்லாத்துக்கும் போடுறது வசதிகள்லாம் இருக்குது. வேன் வரைக்கும் பார்க்கிங் பண்ணுறது வசதிகள் இருக்குங்க. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. இந்த அக்காமடேஷன் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் பர்சனுக்கு அக்காமடேஷன் எதுலையுமே கிடைக்காதுங்க. நீங்கள் தரிசன டிக்கெட் எடுக்கும்போதே ரெண்டு பேருக்கு தரிசன டிக்கெட் எடுக்கணும். எடுத்தால் தான் நீங்கள் அக்காமடேஷன் எடுக்க முடியும்.
டிடிடியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுக்கு அக்காமடேஷன் கிடையாதுங்க. மினிமம் ரெண்டு பேராவது தரிசன டிக்கெட் எடுத்தால் தான் நீங்கள் அக்காமடேஷன் புக் பண்ண முடியும்.
அதனால் தரிசன டிக்கெட் யாராவது ஒரு ஆளுக்கு தான் எடுத்திருக்கேன், அதனால் அக்காமடேஷன் வேணும், இல்லைன்னா தனித்தனியாக எடுத்திருக்கேன்னு சொன்னாலும் வேலைக்கு ஆகாதுங்க. ஒரே புக்கிங்கில் ரெண்டு டிக்கெட் இருக்கணும். அது ஓப்பன் பண்ணும்போதே என்ன செய்யணும்னா, ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, டேரெக்டாக புக்கிங் லிஸ்ட்டில் போவோம். புக்கிங் லிஸ்ட்டில் போய்ட்டு டேரெக்டாக உங்களோட டிக்கெட்டை காட்டும். நீங்கள் எதில் புக் பண்ணீங்களோ அதை காட்டும். நீங்கள் ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனா, இல்லை ஆர்ஜே சேவாவா, இல்லை அங்க பிரச்சனமானு காட்டும். அதை நீங்கள் எதில் நீங்கள் புக் பண்ணீங்களோ அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த கீழே வந்து புக் அக்காமடேஷன் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா நேரடியாக அதில் உள்ள டிக்கெட் ஹோல்டர் எடுத்து அதில் காட்டும். அதில் ஒரு ஆள் தான் இருந்ததுன்னா உங்களுக்கு அக்காமடேஷன் வராதுங்க. இல்லை ரெண்டு பேர் இருந்ததுன்னா அந்த ரெண்டு பேரும் தங்குறாங்களான்னு கேட்கும். அதை ரெண்டு பேரையும் மினிமம் ரெண்டு பேராவது போட்டாகணுங்க. அதில் அந்த ரெண்டு பேரும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நேரடியாக ரூம் எடுத்துக்கலாம்.
ரொம்ப சுலபமாக எடுக்க முடியும். அதே சமயம் பர்ஃபெக்டாகவும் செய்யணுங்க, தவறு இல்லாமல் செய்யணும். அந்த அக்காமடேஷன் எடுக்கும்போது ரொம்ப நமக்கு வேலையெல்லாம் இருக்காதுங்க. ஏன்னா புக்கிங் ஹிஸ்டரி ஆல்ரெடி நம்ம டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை தான் அவங்களே எடுத்துக்குவாங்க. அதுமாதிரி நம்ம பேர்லாம் கூட டைப் பண்ணுற வேலையெல்லாம் கூட இப்போ கிடையாது. அதில் நம்ம எந்த சேவையில் நம்ம புக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத போய் நம்ம ஓப்பன் பண்ணணும். அதை ஓப்பன் பண்ணால் அதில் புக் அக்காமடேஷன் கிளிக் பண்ணால் போதுங்க, அதுவே எடுத்துக்கும். அதில் உள்ள பேர் அதுவே எடுத்துக்கும். இவங்க தங்குறாங்களான்னு கேட்கும், ஆமான்னு கொடுத்துட்டோம்னா போதும், நெக்ஸ்ட் பேமெண்ட் கொடுத்துட்டு வெளியில் வந்துடலாம். நம்ம சூஸ் பண்ண வேண்டியது என்னென்னா நூறுரூவாயா ஆயிரம் ரூபாயா ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டா. அதுவுமே எவ்வளோ அவைலபிள் இருக்கும் அதிலே காட்டும், எவ்வளோ ரூம் அவைலபிள் இருக்கும் அதில் காட்டும். அதில் நம்ம செலக்ட் பண்ணி ரூம் எடுத்துக்கலாம். அதனால் வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணி எடுத்துங்க, தவறு இல்லாமல் செய்யுங்க, கன்ஃபார்மாக அக்காமடேஷன் எடுக்க முடியுங்க. இப்போ இருபத்தி நாலாந்தேதி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ வைகுண்ட ஏகாதசி வேறு சேர்த்து ஓப்பன் ஓப்பன் பண்ணி விட்றாங்க. இருபத்தி நாலாந்தேதி காலைல பத்து மணிக்கு வந்து இந்த முந்நூறு டிக்கெட் ஓப்பன் ஆகுது. அதே நாள் பதினோரு மணிக்கு வைகுண்ட ஏகாதசி இந்த பத்து நாளைக்கு புக்கிங் ஓப்பன் ஆகுதுங்க. ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் இந்த பத்து நாளைக்கான புக்கிங் ஓப்பன் ஆகுது. அதனால் அதை குழப்பிக்காதீங்க. மார்ச் மாதத்துக்கான புக்கிங் இருபத்தி நாலாந்தேதி காலைல பத்து மணிக்கு, வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதிக்கான புக்கிங் பதினோரு மணிக்குங்க. ரெண்டும் ஒரே நாளில் ஆரம்பிக்குது. அதனால் அது வந்து அது மட்டும் யோசனை பண்ணிட்டு செய்யுங்க. இந்த டிக்கெட் எடுத்தால் அந்த டிக்கெட் எடுக்க முடியாதுங்க. அது மாதிரி எதை எடுத்தாலும் அதை எடுக்க முடியாது, ஏதாவது ஒன்று தான் எடுக்கலாம். அதனால் தெரிஞ்சுங்க, ஏதாவது ஒன்று தான் எடுக்க முடியும். இது இல்லைன்னா அது ரெண்டில் ஒன்று தான். அக்காமடேஷன் ஓப்பன் ஆகுறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு மட்டும் தான் இப்போ சொல்லியிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசிக்கான அக்காமடேஷன் டேட் இன்னும் அறிவிக்கல. இந்த அறிவிப்பு வந்த பிறகு மறுபடியும் தொடர்ந்து இந்த சேனலை சொல்கிறேங்க. இந்த அக்காமடேஷன் சம்மந்தமாகவோ இல்லை தரிசனம் சம்மந்தமாகவோ எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் அந்த சேனலில் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விளக்கமாக சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.